ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு புட்டு ரெசிபி தான். சுவையா இருக்குங்க. செய்யறதும் ரொம்பவே சுலபம், டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல இருக்கும். இது ஈஸியா செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது ரெண்டு டைப்ல இருக்குங்க. இந்த தோல் வந்து பிங்க் கலர்ல இருக்கிறதும் இருக்கும், ஒயிட் கலர்ல இருக்கிறதும் இருக்கும். இந்த ரெசிபிக்கு நம்ம ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர்ல இருக்கிறது வந்து சிப்ஸ் போட மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது இது மாதிரி நம்ம ஒரு கத்தி வச்சு லேசா கீறி விட்டோம்னா அழகா இதே மாதிரி தோல் உறிஞ்சி வந்துடும். இது மாதிரி நான் முழுசுமா தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ இது ஒரு கிரேட்டர்ல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நடுவுல ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதை விட்டுட்டு மத்ததெல்லாம் துருவி எடுத்துக்கோங்க. பாருங்க, எனக்கு சூப்பரா வந்திருக்கு. இப்ப இதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஏன்னா இதுல ஈரத்தன்மை இருக்கும், அதோட சேர்த்து நம்ம செய்ய முடியாது. அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறையும் நம்ம காய வைக்கும் போது. இது மாதிரி நல்லா பரப்பி கொடுத்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் காய வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு. இப்ப இது கூடவே அரிசி மாவு, புட்டு மாவு, இடியாப்ப மாவு ஏதாவது ஒரு மாவு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. எந்த மாவுனாலும் ஓகே தான். சேர்த்துட்டு மொத்தமா சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு கப்பு கிழங்கு வந்தது. ஒரு கப்பு கிழங்குக்கு எனக்கு ஒரு கப்பு அளவுக்கு மாவு தேவைப்பட்டது. பாருங்க, இது சேர்த்தோடனே எப்படி தனியா உதிர் உதிரா ஆகிருச்சு. இப்ப இது ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துருங்க. ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, ரொம்ப மாவு மாதிரி ஆகிடும். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து ஆஃப் பண்ணிடுங்க. மொத்தமாவும் சேர்த்துறாதீங்க, சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்க, நான் இவ்வளவுதான் சேர்த்திருக்கேன். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்து பார்க்கலாம். பாருங்க, இப்ப எப்படி பூ மாதிரி கிடைச்சிருக்கு. இதே மாதிரி மொத்த கிழங்கையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். அவ்வளவுதான், சூப்பரா எப்படி ரெ ரெடி ஆகி இருக்கு பாருங்க. புட்டு மாவு மாதிரி பூ பூவா. இப்போ உங்க வீட்டுல குழா புட்டு இருந்துச்சுன்னா அந்த அச்சுல வச்சு நீங்க செஞ்சுக்கலாம். இல்லைன்னா எப்பவும் செய்யற மாதிரி உதிரியாவே சேர்த்து நீங்க வேக வச்சு அதை இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நான் இந்த டம்ளர்ல செஞ்சு காமிக்கிறேன். இந்த டம்ளர்ல கொஞ்சமா நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இதுல கொஞ்சம் தேங்காய் துருவல் இருக்கு, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு லேயர் சேர்த்துக்கோங்க. புட்டு மாவு ஒரு லேயர் சேர்த்துக்கோங்க. நீங்க அழுத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம், லேசா சேர்த்தா போதும். நான் அழு-, ரொம்ப அழுத்திட்டேன்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு ஒரு தப்பு நடந்துச்சு. அதை நான் ஃபைனலா வீடியோட எண்டில் காமிக்கிறேன். இது மாதிரி மாறி மாறி லேயர் லேயரா சேர்த்துக்கோங்க.
ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துட வேண்டாம். இதே மாதிரி இந்த இன்னொரு டம்ளர்லையும் இதில் சேர்த்துக்கலாம். டம்ளரில் தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் கப்பில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த புட்டு மாவு சேர்த்து வச்சிருக்க டம்ளர் இதில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கும்போதே கூட நீங்கள் டம்ளர் கவுத்து போட்டு ரெண்டு டேப் பண்ணிங்கன்னா வந்துடும். இந்த இடத்துல தான் எனக்கு தப்பு நடந்தது. நான் அதிகமாக அழுத்தம் கொடுத்ததால எனக்கு ஒரு டம்ளர்லேருந்து ரெண்டு துண்டுகளாக கிடைச்சிது. அதனால தான் நீங்களும் ஜென்டிலாகவே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் பால், வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்க்கல, நீங்கள் வேணால் வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் அளவோடு செய்யும்போது samayal சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.